பிரதோஷ காலத்தில் ஈசனையும் நந்தியையும் வழிபட்டால் சிறப்பு. ஆணாகி பெண்ணாகி அர்த்தநாரீஸ்வரரையும் நந்தீஸ்வரருக்கும் அபிஷேகங்கள், அலங்காரங்கள் இந்த பிரதோஷ வழிபாடு இங்கு பிரத்யங்கராதேவி ஆலயத்திலே நடைபெறுகிறது. நந்திகேஸ்வருடைய அவருடைய சோஸ்திரங்கள். கந்தனின் தந்தையாய் தான் கவனமாய் சுமந்து செல்வாய், நந்தனார் வணங்குவதற்கு நடையினில் விலகி நின்றாய், அந்தமாய் ஆதியாகி அகிலத்தை காக்க வைத்தாய், நந்தியே உன்னை துதிக்கின்றேன் ஆடி வந்தனை காப்பாய், ஒன்பது கோள்களும் உயரிய பலன் கொடுப்பாய், பொன் பொருள் குவிய வைப்பாய், புகழையும் வளர்த்து வைப்பாய், சிந்தனை வளம் கொடுப்பாய், சிகரத்தை தூக்கி வைப்பாய், நந்தியே உன்னை துதிக்கின்றேன் ஆடி வந்து என்னை காப்பாய், மாலைகள் ஏற்க வைப்பாய், மலர்கள் பிறக்க வைப்பாய், வேலைகள் கிடைக்க வைப்பாய், விதியை மாற்றி வைப்பாய், சோலையின் வண்ணப்பூவை சுடிட்டு நந்திதேவா நாளும் நான் உன்னை துதிக்கின்றேன் ஆடி வந்தனை காப்பாய், தஞ்சையில் பெரிய நந்தி தளர்த்திடும் எண்ணெய் சாத்தி, அஞ்சாத வேந்தன் நந்தி அழகிய நெகம் நந்தி, குஞ்சர முகத்தான் தந்தை குத்திடும் விசுவநந்தி, தஞ்சனமாய் உணர்கின்றேன் தயங்காத எமை காப்பாய், சிவனாரை என்றைக்கும் சுமக்கும் நந்தி, சேவித்த பக்தர்களை காக்கும் நந்தி, கவலைகளை என்னாலும் போக்கும் நந்தி, கையிலே நடமுடியும் கணித நந்தி, பள்ளியறை பக்கத்தில் இருக்கும் நந்தி, பார்வதியின் சொல் கேட்டு சிரிக்கும் நந்தி, நல்லதோர் ரகசியத்தை காக்கும் நந்தி, நாள்தோறும் தண்ணீரில் குளிக்கும் நந்தி, செங்கரம்பு உணவு மாலை அணியும் நந்தி, சிவனுக்கே உறுதுணையாய் விளங்கும் நந்தி, மங்களங்கள் அனைத்தையும் கொடுக்கும் நந்தி, மனிதர்களின் துயர்போக்க வந்த நந்தி, அருகம்புல் மாலையும் அணியும் நந்தி, அரியதோறு வில்வமே ஏற்ற நந்தி, வருங்கால நலமாக வைக்கும் நந்தி, வணங்குவோர் எமாக வருக நந்தி, பிரதோஷ காலத்தில் பேசு நந்தி, பிரதோஷ காலத்தில் பேசு நந்தி, பேரலை மாந்தருக்கு வழங்கு நந்தி, வரலாறு படைத்து வரும் வள நந்தி, வறுமையினை என்னாலும் அகற்றும் நந்தி, கெட்டக்கனா அத்தனையும் அகற்றும் நந்தி, கீர்த்தியுடன் குலங்காக்கும் இனிய நந்தி, வெற்றி வரும் வாய்ப்பளிக்கு உதவும் நந்தி, விதியினையை மாற்றிட விளங்கு நந்தி, வேந்தநகர் நெய்யினிலே குளிக்கும் நந்தி, வியக்க வைக்கும் தஞ்சாவூரில் பெரிய நந்தி, சேர்ந்த திருப்பூங்குரிலே சாய்ந்த நந்தி, செவி சாய்த்து அருள் கொடுக்கும் செல்வ நந்தி, கும்மிட்ட பக்தர் துயர் நீக்கும் நந்தி, குடங்குடமாய் அபிஷேகம் பார்த்த நந்தி, பொன்பொருளை வாங்கவே வந்த நந்தி, புகழ் குவிக்க எம் இல்லம் வருக நந்தி.
நந்தியம்பெருமானை அவருக்கு நந்திக்கு வந்து பிரதோஷ காலத்திலே அபிஷேகம் செய்து அரும்புல் வைத்து வில்விலைகள் வைத்து புஷ்பங்கள் வைத்து பச்சரிசி வெல்லங்கள் கலந்து நந்தி தேவனுக்கு நைவேத்தியம் செய்தால் சிறப்பு. அர்ச்சனைகள் செய்து அலங்காரம் செய்து இந்த பிரதோஷ காலத்திலே நந்தி வழிபட்டால் செல்வங்களும் தடைகளும் நிவர்த்தியாகும், எண்ணிய காரியங்கள் சித்தியாகும், சிவனருள் தடையின்றி பெறலாம். ஓம் நம சிவாய.